அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு துஆ. ஒருவர் நமக்கு உதவி செய்யும் பொழுது அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாம் ஓத வேண்டிய துஆ. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நன்றி செலுத்துதல் என்பது முஃமின்களிடம் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பண்பு. அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருட்கொடைகளுக்காக அவனுக்கு நன்றி செலுத்துவது, அடியார்கள் நமக்கு செய்த உதவிகளுக்காக அவர்களிடம் நாம் நன்றி உணர்வோடு நடந்து கொள்வது, இந்த பண்பு நம்மிடம் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. அந்த வகையில் ஒருவர் நமக்கு உதவி செய்தால் அந்த உதவிக்கு பதிலாக நாம் அவருக்கு நன்றி செலுத்தும் வகையில் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த வழிமுறை திர்மிதி எனும் ஹதீஸ் நூலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாவது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். ஒருவர் நமக்கு உதவி செய்தால் அதற்கு பதிலாக நாம் அவருக்காக ஜஸாக்கல்லாஹு ஹைர், இதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவானாக என்று துஆ செய்ய வேண்டும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். யார் இவ்வாறு அவருக்காக பிரார்த்தனை செய்கிறாரோ அவர் உரிய முறையில் நன்றி செலுத்திவிட்டார் என்றும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள். மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், ஒருவர் நமக்கு உதவி செய்தால் அவருக்கு நாம் நன்றி செலுத்தும் விதமாக ஜஸாக்கல்லாஹு ஹைர், இதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவானாக என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.